அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இதுலதான் போனை போட்டு வச்சிருக்க அந்த அம்மா. கத்தி கதறுது. இது எல்லாத்தையும் விலக்கி போனை எடுக்கிறதுக்குள்ள வீட்டுக்காரர், உனக்கெல்லாம் போன் வாங்கி கொடுத்தேன் பாரு, என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும், பதினஞ்சு தடவை போன் பண்ணிட்டேன்றாரு. இந்த போன் இவ்வளவு தடவை மாறினாலும் கீழே விழுந்தாலும் நான் இன்னும் மிஸ் பண்ணாம அந்த போட்டோவையும் அந்த ஆட்டோகிராஃபியும் வச்சிருக்கேன். அப்படி யார் அவங்க? அவ்வளோ பெரிய ஆளா? எனக்கு அந்த அந்த பொண்ணு ரொம்ப பெரிய ஆள், என்னோட ரொம்ப வயசு சின்ன பொண்ணாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கு she something great. அவங்க பேர் லக்ஷ்மி அகர்வால், டெல்லியில வசிக்கிறாங்க. இப்போ டெல்லியில தான் வசிக்கிறாங்க. லக்ஷ்மி அகர்வாலுக்கு என்ன ஆச்சுன்னா, பதினஞ்சு வயசு டென்த்தோ லெவன்த்தோ படிச்சுட்டு இருந்த போது பக்கத்து வீட்டு பையன், பையன் சொல்லக்கூடாது, ஏன்னா பக்கத்து வீட்டுல இருந்த ஆணுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு, இது சின்ன பாப்பா தானே, பதினஞ்சு வயசு. ஓயாம லவ் லெட்டர் கொடுக்குறான், மெசேஜ் அனுப்பிச்சுட்டே இருக்கான். இது ஒரு ஃபோன் இருக்கு, ஃபோன் டியூஷன் அதாவது முக்கியமான விஷயத்துக்காக வச்சிருக்கு. It's not a smart phone, சாதாரண ஃபோன் தான். மெசேஜ் அனுப்பிச்சுட்டே இருக்கான். இப்ப என்ன செய்யணும் சொல்லுங்க? நம்ம ஓப்பனா தானே பேசணும். இது என்ன சிறு பிள்ளைகள் இருக்கிற இடம்லாம் கிடையாது. இங்க எல்லாருமே அந்த வயதை தாண்டினவர்கள் தானே, பதினஞ்சு வயசு தாண்டினவர்கள் தான் இங்க இருக்கீங்க. இந்த சிக்கல் உங்களில் சில பேருக்கு ஒருவேளை நடந்திருக்கலாம் தானே, அப்படிதானேங்க? அதெல்லாம் எங்கள் வாழ்க்கை ஒன்று போய் சொல்லுங்க, அதெல்லாம் நடக்கும். ஓயாம மெசேஜ் அனுப்பிச்சுட்டே இருக்கான். இப்ப என்ன செய்யணும்? ரெண்டு மூணு ஆப்ஷன் இருக்குப்பா, ரெண்டு மூணு ஆப்ஷன் இருக்கு. The first and the best option, வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட இதை பத்தி சொல்லுவது ஃபர்ஸ்ட் and the best option அதுதாங்க. செகண்ட் ஆப்ஷன், நீங்க படிக்கிற பள்ளி, ஏன்னா பதினஞ்சு வயசுனா பள்ளியில படிக்குது, கல்லூரி கூட கிடையாது. அந்த பள்ளி சூழல் எப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. டெல்லியில இருக்கிற ஒரு பள்ளி, அந்த பள்ளியில என்ன சூழல் நமக்கு தெரியல. பட் இப்போ வந்து ஓரளவு அவேர்னஸ் இருக்கு. இப்ப நான் சொல்ற விஷயம் நடந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி, அப்பெல்லாம் அவேர்னஸ் ரொம்ப கம்மி. இப்போ ஒரு அவேர்னஸ் இருக்கு, ஒரு கவுன்சிலர் இருப்பாங்க. உங்க மனத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஆசிரியர்னா அந்த ஆசிரியர்கிட்ட பேசலாம், நான் எப்படி செய்யறது மேம், நான் இதை எப்படி டீல் பண்றது மேம் கேட்கலாம். தயவு செஞ்சு கேளுங்க, உங்களுக்குள்ளேயே வச்சிட்டு இருக்காதீங்க. எல்லா தவறுகளையும் விட பெரிய தவறு நானே எல்லாவற்றையும் சமாளிப்பேன் என்று நினைக்கிற தவறு தான். Raise your hand for help. கையை தூக்குங்க. நான் கையை தூக்கினா ரெண்டு பேர் கண்டுக்காமலே போயிட்டாங்க. போட்டோம், அவன் எங்கேயா விழுந்து சாகட்டும், அடுத்த ஆள் கவனிக்கும்ல.
பத்து பேர் கடந்து போனா ரெண்டு பேரையாவது கேட்பான் இல்லப்பா. உதவி கேட்பது அவமானம் என்று உங்களுக்கு யார் சொன்னது? உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, அந்த உலகத்துல அவமானம் எதுவுமே கிடையாது, எந்த அவமானமும் கிடையாது. சாப்பிட்டுட்டே இருக்கீங்க, ஒரு சோற்று பருக்கை வந்து கொஞ்சம் பெருசா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்படி அது சிக்கும். உடனே என்ன செய்வீங்க? தண்ணியை குடிச்சு உள்ள முழுகிக்கணும். எல்லா அவமானமும் சோற்று பருக்கை மாதிரி தான், கொஞ்சம் தண்ணியை குடிச்சா உள்ள போயிடும். இந்த அவமானத்துக்கு பிறகு நான் உயிர் வாழவே மாட்டேன். உயிர் வாழறது தான்ப்பா முக்கியம். அவமானங்கள் வரும் போகும். என்னென்னவோ பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டே எவ்வளவோ பேர் ஜெயிலுக்கே போறாங்க. நமக்கு என்னப்பா என்னப்பா பெரிய அவமானம்? கொலை பண்ணிட்டு போறான், என்னென்னவோ பண்ணிட்டு போறான், சிரிச்சுக்கிட்டே போறான், நாளைக்கு திரும்பி வந்துடும் சொல்லி போறான். ஜட்ஜு என்ன இவரை மச்சான் மாதிரி. அவமானம்னு எதுவுமே கிடையாது. இன்னைக்கு நான் பேசுறதுல இருந்து நீங்க எல்லாத்தையும் மறக்கலாம். ஆனா ஒரு விஷயத்த மறக்காம டேக் ஹோமா உங்களுக்குள்ள நீங்க வச்சுக்கணும்னா இந்த ஒரு லைனை நினைவு வச்சுக்கோங்க. There is nothing called humiliation in this world. அவமானம் எது? உங்க பரீட்சையில தோத்து போயிட்டீங்களா? காதல்ல தோத்து போயிட்டீங்களா? உங்க திருமணம் வந்து வரா மாதிரி இருந்து கூடாம போயிடுச்சா? தம்பிகள் இருக்காங்க, அவங்களுக்கு சொல்ற, ஒரு பெண்ணு உங்களோட ஒருவேளை ஃப்ரெண்ட்லியா இருந்துட்டு பிரேக்கப் பண்ணிட்டாளா? இதெல்லாம் அவமானமே கிடையாது. நல்ல வேளை போனாலும் சந்தோஷமா இருக்கும். அந்த பொண்ணு கொடுத்து வைக்கல அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும். இல்ல அந்த பையனுக்கு கொடுத்து வைக்கல அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும். இதெல்லாம் ஒரு அவமானம் கிடையாது. அப்பா வீட்டுக்கு சரி நிம்மதியா இல்லாம உடனே நீள நீளமா லெட்டர் எழுதி நான் மாடியில இருந்து குதிக்கிறேன், கீழே இருந்து குதிக்கிறேன். ஏன்ப்பா? ஒண்ணும் கிடையாது. என்ன தெரியுமா, நான் கல்லூரியில படிக்கும்போது என் ஃப்ரெண்டு வந்து she was in love with a person. அப்பவே அதெல்லாம் இருக்குன்னா இப்பெல்லாம் இன்னும் அதிகமா இருக்கும் என்று நான் ஊகிக்கிறேன். தெரியாது, சும்மா சொல்றேன். She was in love with a person. அவன் அந்த பையன் எங்க காலேஜ் பையன், எங்க காலேஜ் பையன் தான் நாங்களே அடிச்சு அடிச்சு ஒரு ஒரு இது கொண்டு வந்திருப்போம். அது வேற கல்லூரி மாணவன். அப்புறம் என்னாச்சு, பிரேக். அந்த காலத்துல பிரேக்கப்ன்ற வார்த்தை கிடையாது, ஆனா பிரேக்கப் ஆயிடுச்சு. For some reason he decided uh, that there was some other girl who was more beautiful or whatever, right? அழுதாளோ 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 ஹாஸ்டல்ல நாங்களாம் என்ன பண்ணுவோம், அவ சத்தியமா சொல்றேன்ப்பா, எங்க பாய்ஸ் எல்லாம் இருக்கீங்க, இருந்தாலும் தம்பிகள் தானே, அதனால சொல்றேன். அவ பாத்ரூமுக்கு போனா கூட தாப்பா படாது தாப்பா படாதுன்னு நாங்க சொல்லுவோம். ஏன்னா பயம், ஏதோ செஞ்சுக்க போறாள்னு சொல்லி பயம். கூடவே காவல் இருக்கும், ராத்திரிலாம் டேர்ன் போட்டுட்டு காவல் இருக்கும். அவ தூங்கிட்டு தான் இருப்பா. என் எங்களுக்கு டேர்ன், என் டேர்ன் வந்து டென் டு டுவெல். எதுக்கு படிக்கிறதுக்கா? கிடையாது, அவளை காவலுக்காக இருக்கு. அடுத்த நாள் பரீட்சை படிக்க மாட்டோம், அவளே பார்த்துட்டு உட்காந்துருப்போம். ஆனா கல்லூரி வாழ்க்கையில கிடைக்கிற நட்பு மாதிரி அப்புறம் கிடைக்குமாப்பா வாழ்க்கையில?
இந்த வாழ்க்கையோட சுகமே அந்த நட்பு தானே. இப்ப மாத்திரம் இல்ல, even now my best buddies are my college friends only. அதுக்கப்புறம் வாழ்க்கையில எவ்வளவு பார்த்துட்டேன் நான். ஆனா ஒரு நல்ல நட்பு என்பது கல்லூரியில கிடைக்கிற நட்பு தான், அதுக்கப்புறம் எல்லாம் கிடைக்காது. ஸோ நாங்க டேர்ன் போட்டு பார்த்துக்கிட்டே இருப்போம், ஏதோ செஞ்சிருவோம், ஏதோ செஞ்சிருவோம், ஏதோ செஞ்சிருவோம். அப்படி அந்த எப்படி சொல்றது, அந்த டார்ச்சர், இந்த இன்டர்னல் டார்ச்சர் ஆஃப் ஹியூமிலியேஷன். எந்த நேரம் அப்படியே வெறிச்சு பார்த்துட்டு உட்காந்துருப்பா. போ அவங்க அப்பா அம்மா ஃபோன் பண்ணுவாங்க, ஹாஸ்டல்ல ஃபோன் ஒரு பேச மாட்டார், பரீட்சை பரீட்சை எழுத மாட்டார், பரீட்சைக்கு வந்து அப்படியே உட்காந்தே இருப்பா. அவங்களே சொல்ல எழுதுடி எழுதுடிமா எழுதும் அப்படியே இருப்பா. இப்ப நம்ம என்ன நினைப்போம், இது தமிழ் சினிமாவில் வந்தா பின்னாடி ஒரு நூறு வயலினோட ஒரு சோக பாட்டு வந்துருக்கும், வந்துருக்குமா வந்திருக்காதா? ஆச்சா இதெல்லாம் முடிஞ்சுது, கல்லூரியெல்லாம் முடிஞ்சு நாங்கள் நாங்கள் போயிட்டோம். அவளுக்கு கொஞ்சம் அரியர்ஸ் இருந்தது, அப்படியே அப்படியே கிளியர் பண்ணிட்டா. அஞ்சு வருஷம் கழிச்சு எதேச்சையா பஸ்ஸில் பார்த்தேன். அவளுக்கு திருமணம் ஆயிருந்தது, ஒரு பிள்ளை, சின்ன பிள்ளை இருந்தது. அவன் வீட்டுக்காரர் கொஞ்சம் தள்ளி போயிருந்து போய் ஏன் அவன் என்ன ஆனான்னு கேட்டான். நம்ம புத்தி நம்ம விட்டு போகாது இல்லை. வீட்டுக்காரருக்கு போன அப்புறம் தான் அந்த அளவு புத்தி இருந்தது எனக்கு. அவர் கொஞ்சம் தள்ளி, ஏன் அவன் என்ன ஆனான்? எவன் என்னுடைய எவன்ற அவன் முகமே மறந்து போச்சு. சத்தியமா சொன்னேன், முகமே மறந்து போச்சு. நீ எழுதின லெட்டர்லாம் அவனுக்கு இருக்க இருக்கட்டும், பப்ளிஷ் பண்ணி போஸ்ட் அடிக்கட்டும். நம்ம ஆள் என்ன சூப்பர் ஆளு தெரியுமா? இப்ப அந்த அந்த ஒரு வாரம் பட்ட அவமானம் இப்ப எந்த கணக்குல சேர்ந்துருக்கு சொல்லுங்க நீங்க? ஒரு வாரம் பட்ட அவமானத்துக்கு என்ன கணக்கு? ஒரே ஒரு கணக்கு தான். அந்த தப்ப திரும்ப செய்யக்கூடாது என்ற படிப்பினையே அந்த ஒரு வார அவமானம் அவளுக்கு பெற்றுக் கொடுத்தா, அவ்வளவுதான். You can make new mistakes, but not the same mistake that you did already. அவ்வளவுதான். அதனால அவமானம்ன்றது எதுவுமே கிடையாது. ஆனா பதினஞ்சு வயசான லட்சுமி அகர்வாலுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. நீங்கெல்லாம் you are very lucky, உங்களுக்குன்னு சில ரோல் மாடல்ஸ் இருக்காங்க, இதெல்லாம் பேசுறாங்க, ஓப்பனா பேச முடியும். லட்சுமி அகர்வால் அம்மாட்ட போய் சொல்லலை. ஏன்னா இதை போய் சொன்ன உடனே அம்மா படிப்பை நிறுத்திடும். ஓ இன்னொரு வந்து உனக்கு லெட்டர் கொடுத்துட்டானா, அதுக்குதான் உங்க அப்பாட்ட சொன்ன உங்க ஸ்கூல்லயே சேர்க்க படிப்பை நிறுத்திடும். அந்த குழந்தைக்கு படிப்பு நின்னுடுமேன்ற பயத்துல வெளியில சொல்லாம கொடுக்குற லெட்டரை வாங்கி வச்சு சும்மா வச்சு சும்மாவே இருக்கு, யார்ட்டையுமே சொல்லல. அவன் ஆறு மாசம் இதையே பண்ணிட்டு அவனுக்கு ஒரு நாள் வெறி வந்துருச்சு. அவ தெருவுல போகும்போது நீ என்ன பதில் சொல்றியோ அதை கேட்டிருக்கான். இவன் பதிலே சொல்லாம போன உடனே என்ன நீ அப்படி அவமானப்படுத்த, நீ அவ்வளவு பெரிய ஆளா, நீ பெரிய அழகி நினைப்பான்னு சொல்லி ஒரு லிட்டர் நைட்ரிக் ஆசிட முகத்துல கொட்டிட்டான்.
கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்கப்ப, லேப்ல நைட்ரிக் ஆசிட் வந்து டைல்யூட்டட் ஆசிட் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க, கரெக்ட்? நல்ல டைல்யூட்டட் ஆசிட் பிப்பெட்ல லேசா உறிஞ்சி அந்த பியூரெட்ல நீங்க போடும்போது ஒரே ஒரு துளி கையில பட்டா என்ன ஆகும்? அப்படி எரியும். ஆனா அன்டைல்யூட்டட் நைட்ரிக் ஆசிட் ஒரு லிட்டர் முகத்துல கொட்டினா எப்படி இருக்கும்? அவளுடைய கண்ணு மாத்திரம் பழைச்சது, எப்படி பழைச்சதோ தெரியல, கடவுள் ஆசீர்வாதம். முகம் முழுக்க வெந்து போயிடுச்சு, கழுத்து, மார்பு, வயிறு இல்லவே இல்லை, அப்படியே கரைஞ்சு போன மாதிரி வெந்து போச்சு. முடி சுத்தமா முடியல, பொசுங்கி போச்சு. இருபத்தேழு பிளாஸ்டிக் சர்ஜரியோ என்னவோ பண்ணி ஒரு மாதிரி ஒரு ஷேப்பு கொண்டு வந்தாங்க லட்சுமி அகர்வால். அதாவது ஒரு ஒரு மனித உருவம்னு சொல்ற மாதிரி கொண்டு வர்றதுக்கு இருபதோ இருபத்தேழுதோ பிளாஸ்டிக் சர்ஜரி. தெருவில் நடந்து போனா சின்ன பிள்ளைலாம் பார்த்து அழுது. டெல்லியில ஒரு சௌகரியம் என்னன்னா, இந்த துப்பட்டாவை இப்படி மூஞ்சிக்கே போட்டுட்டு போவாங்க. நம்ம நம்ம தலையில போட மாட்டோம் நம்ம ஊர்ல இல்லையா, துப்பட்டாவை நம்ம ஷோல்டர்ஸ்ல தான் போடுவோம். அந்த ஊர்ல வந்து தலையிலே போட்டுப்பாங்க. அதனால ஒவ்வொரு நாளும் துப்பட்டாவில முகத்தை மறைச்சிட்டு தான் தெருவுல நடந்திருக்கா லட்சுமி. ஏன்? சின்ன பிள்ளைங்கெல்லாம் பார்த்தா அழுவுது. ஆனா எதுக்கு ஒவ்வொரு நாளும் தெருவுக்கு போனா இந்த கேள்வி வருது இல்ல?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.